அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Hudha vlogger. Hi friends, எப்படி இருக்கீங்க? இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாருங்கள், பருப்பு இது ஒரு இருநூற்றம்பது கிராம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பருப்பு வந்து ஒரு நானா எனக்கு கொண்டாந்து தந்துட்டு போகிறாரு. அந்த நானா பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எப்பயும் அவர் தான் வருவார். இப் இன்றைக்கும் வந்திருந்தார். இந்த இருநூற்றம்பது கிராம் பருப்பும் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்தாராம். எனக்கும் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி இதை தந்தார். அவரால் முடிஞ்ச ஒரு சின்ன சதக்கா அப்படின்னு சொல்லி தந்துட்டு போகிறாரு. என்னை பொறுத்த வரையில் இது ஒரு சின்ன சதக்கா இல்லை, இது பெரிய ஒரு சதக்கா அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நானா மனநல பாதிக்கப்பட்ட ஒருத்தர், மனசால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர். அவர் வந்து ஒரு சின்ன புள்ளோட செயல் பேச்சு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அவர் இருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா தொழில் எதுவுமே இல்லை, வருமானம் எதுவுமே இல்லை. தன்னுடைய தாய் தகப்பனுடைய அரவணைப்பில் தான் அவர் இருக்கிறாரு. அப்படியாப்பட்ட அப்படியாப்பட்ட ஒருத்தர் சதக்கா செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறது பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு வந்து யார் யாரும் கொடுக்குற அந்த அஞ்சு பத்தை சேர்த்து வச்சு இப்படி ஒரு சதக்கா செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் நினச்சி பாருங்கள், அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. போன தடவை உப்பு பேக்கெட் வாங்கி கொடுத்தாராம், இந்த தடவை பருப்பு வாங்கினேன் தாத்தா உங்களுக்கும் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி தந்தார். உண்மைக்குமே அவருக்காக நான் நிறைய துவா செஞ்சேன். நீங்கள் எல்லாருமே துவா செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு படிப்பினையாக இருக்கும். இன்றைக்கி நல்லா இருக்கிற நாங்கள் எத்தனையோ பேர் சதக்கா செய்கிறதுக்கு யோசிக்கிறோம். ஆனால் இவர் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத ஒருத்தர் இப்படி அல்லாட பேரில் சதக்கா செய்கிறேன்னு சொன்னால் அது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம். உண்மைக்குமே நீங்களும் கண்டிப்பாக அவருக்காக துவா செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து உண்மைக்குமே பெரிய ஒரு விஷயம். அந்த மாதிரி ஆட்கள் சதக்கா செய்கிறேன்னு சொன்னால் நினச்சி பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நாங்கள் செய்ய வேண்டியது இன்றைக்கி அவங்கெல்லாம் செய்கிறாங்க. அவங்க இடத்து அவங்களுக்கு வந்து அல்லா இடத்துல பெரிய ஒரு நன்மை கிடைக்கணும். அவருடைய நோய் நொபலை அல்லா லேசாக்கி வைக்கணும், அவருடைய வாழ்க்கையெல்லாம் உறுதிப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லா இடத்துல துவா செஞ்சு கொள்ளுங்க. இந்த மாதிரி சதக்காக்கள் நாங்களும் நீங்களும் கண்டிப்பாக செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அவரே இப்படி செய்யும்போது நாங்கள்லாம் எவ்வளோ செஞ்சாலும் இந்த ஒரு சதக்காக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உண்மைக்குமே அவர் நல்லா இருக்க வேணும். அவர் அவருடைய அந்த மனநிலையிலேயே அவர் எப்படி அல்லாட பேரில் ஒரு சதக்கா செய்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அவர் எப்படி இருந்தாலும் அஞ்சு நேரம் ஒரு தொழுவாளி, கண்டிப்பாக அவர் தொழுதுருவார். தொழுதுட்டு தான் இங்கே வருவார் லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்காக.
அவர் உண்மைக்குமே எனக்கு ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது, அவர் இப்படி ஒரு சதக்கா செய்கிறாரே அப்படின்னு சொல்லி நினைக்கிக்கிட்ட அவருக்காகவும் துவா செஞ்சு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி சதக்காக்கள் முடிஞ்ச வர நாங்களும் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்காகவும் துவா செஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாமே ஒரு படிப்பினை தான். இதெல்லாமே எங்களுக்கு அவங்கள பார்த்து நாங்கள் படிச்சு கொள்ளணும் இதெல்லாம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு புது வீடியோவில் புது விஷயத்தோடு உங்களை நான் சந்திக்க வருவேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.